இணைகின்ற அன்னை சபூரா தாய்க்கும் தாய் தமிழுக்கும் வணக்கங்கள். யாவருக்கும் வணக்கம். எனது சிறப்பு அழைப்பினை ஏற்று அவசரமாக திடீரென்று அழைத்து வந்திருக்கும் உங்கள் யாவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். ஒன்றும் இல்லை, நான் அரசியல்லையும் சினிமாவிலையும் 40 வருஷமாக இருக்கேன். நடிகன் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே பொது வாழ்க்கையில் இருக்கேன். ஈழப் போராட்டம், காவிரி நீர் போராட்டம், பல சிறைக்கு சென்றிருக்கேன். கவர்னர் மாளிகை முன்னாடி போராடினேன். அடுத்த நாள் காலையில் ரேப்புன்னு கைது பண்ணப்பட்டேன். அது 11 வருடங்கள் கழித்து நிரபராதின்னு 50 லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும்னு குறிப்பிட்ட பெண்ணுக்கு உத்தரவு வந்தது. அப்புறம் இதெல்லாம் சொல்ல காரணம் இருக்குது. லேண்ட் கிராபிங்கில் கைது செய்யப்பட்டேன். இதே வீட்டுக்கு கீழே வாக்கிங் பண்ணிட்டு கீழே என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லலை அவங்க. பெருசாக செய்திகள் வந்தது. சிறைக்கும் போனேன். அந்த லேண்ட் கிராபிங் எல்ஜி அதில் இருந்தும் முழுக்க முழுக்க நிரபராதின்னு விடுதலை செய்யப்பட்டு 10 லட்ச ரூபாய் தமிழ்நாடு அரசுக்கு கவர்மெண்ட் கஜானாவிலிருந்து எனக்கு திருப்பி எனக்கு கிடைச்சது, நான் கட்டின தொகை. ஆனால் அதெல்லாம் வெளியில் செய்தியாக வராது. எனது ஏதாவது ஒன்றுன்னா தலையங்கத்தில் போடுவாங்க. இப்போ இங்கே வந்திருக்காங்களான்னு தெரியல. இரவு ஒரு பார்த்தேன். நானாக விமர்சனங்களை எல்லாம் கடந்து போயிடுவேன். சில நேரம் கடிஞ்சும் பேசிடுவேன். நான் யதார்த்தமான மனிதன். லைவ் போயிட்டுருக்கோம். இதில் என்னென்னா இரவு என்ன நியூஸ் தமிழ் 24 இங்கே வரலையோ, வந்தாலும் ஒன்றும் வரவேற்கிறேன், தப்பில்லை. அதில் ஒருத்தர் நடுவில் உட்காந்துக்கிட்டு என்ன மன்சூர் அலிகானா அதிமுக அந்த அளவு தரந்தாழ்ந்து போயிருச்சா, அவரெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிற அளவுக்கு சீட்டு கொடுக்குற அளவுக்கு நல்லா பேசியிருந்தாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஒரு நடிகை நான் எவ்வளோ எவன் காசுலையும் நான் சம்பாரிச்சதில்லை. எவனே இது வரைக்கும் 14-15 படங்கள் தயாரித்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்துருக்கேன். 10 பைசா கடன் யார்கிட்டையும் வாங்கலை. நான் சம்பாதித்து இதே இடத்துல இருந்து ரியல் எஸ்டேட் பண்ணி சம்பாரித்து 10 கோடிக்கு மேலே செக் பேசிஸில் கடன் கொடுத்து இன்னைக்கு சென்னை முழுக்க என்கிட்ட கடன் வாங்கினவங்க இருக்காங்க. குசு குசுன்னு பேசாமல் இருங்க தயவு செய்து.
இந்த வில்லன் நடிகர் எனக்கு கடன் தர வேண்டியவங்க தான் இருக்காங்க, நான் யாருக்கும் கடன் படலை. இந்த தொலைக்காட்சியிலையோ இந்த ஊடகங்களை பார்த்துட்டு இருக்க என்ற கடன் வாங்கிய நபர்கள் கொரட்டூர்ல இருந்து இந்த பக்கம் அடையாறு வரைக்கும் அவர்களாக வந்து ஏதாவது காசை திருப்பி கொடுத்தீங்கன்னா, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 10 லட்சம் 25 லட்சம் திருப்பி கொடுத்தீங்கன்னா வேறு உதவியாக இருக்கும். அந்த மாதிரி நியாயமானவனத்தான் நான் இருக்கேன். அதிமுகங்கிறது ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. அது எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு அது இந்த மண்ணோடு பிணைந்த ஒரு மாபெரும் இயக்கம். அதில் எனக்கு ஒரு உறுப்பினர் சீட்டு கொடுத்து போட்டி போட வைக்கிறாங்கன்னா உடனே அவர்களால் அதை பொறுத்துக்க முடியல. இவனெல்லாம் எம்பி ஆகிறதா, இவன் போனார், அங்கே பரோட்டா போட்டார், இங்கே இட்லி போட்டார், சுட்டாரு. டேய் நீ போய் போராடி பாரு, நான் பேட்டன் ரைட்ஸ் கேட்கல. மக்களோட மக்களாக இந்த காரில் எத்தனையோ கொப்பளங்கள் வந்திருக்கு. பல முறை தெருவில் கொட்டு அடிக்கிற உக்கிர வெயில நடந்து போயிருக்கேன், பல மக்களை சந்திச்சிருக்கேன். எல்லாம் தேர்தல்னு மட்டும் இல்லை, 1999 அந்த அந்த ஊடக நண்பருக்கு சொல்லிக்கிறேன், இங்க பாவம் ஏதோ எலும்பு துண்டுக்காக திங்கிற ஏதோ இரண்டு கால் பிராணியா வாழ்ந்துட்டு போங்க. என்னால் நீங்க உங்களுக்கு சம்பளம் கிடைக்குதுன்னா நான் என்ன சந்தோஷப்படுறேன், என்ன மேலும் திட்டுங்க. ஆனா என்னை தரம் தாழ்த்துற மாதிரியோ என்னை மட்டம் தட்டி நீங்க மேலுக்கு வரலான்னெல்லாம் அந்த ஊடகமும் நினைக்க வேணாம், அங்க வேலை செய்யறவங்களும் நினைக்க வேணாம். மக்கள் வந்து தெளிவா இருப்பாங்க. அது எந்த அரசியல் சார்ந்த கட்சின்னு எனக்கு தெரியாது. அவ்வளவு கேவலமா என்ன, நீங்கெல்லாம் மனுஷனா, இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாமா, போயும் போயும் இவர் ஒரு ஆள் தான் கிடைச்சதா உனக்கு? நீ அதிமுகனா அவரோட edappadipalanisamy அவர் கால் தூசிக்கு கூட நீ ஈடு இல்லை. அதனால புரிஞ்சுக்க, உழைச்சி முன்னேறி வந்தவங்க யாரா இருக்கட்டும், இங்க திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், நாங்க பங்காளி சேர்ந்த நாங்க பாத்துக்கிறோம். புரியுதுங்களா? இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அது யார் நடத்துறான்னு தெரியல, தொடர்பு கொள்ள முடியல. பாஜக சார்ந்த ஒரு ஊடகம்னு நினைக்கிறேன். இருந்துட்டு போங்க. இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இயக்கத்தை இங்க வேறு ஒன்றை நாங்க விட மாட்டோம். நீ எங்க இருந்து வந்த, உன் பாரம்பரியம் என்ன? இன்னைக்கு சிஏஏன்னு போட்டு குடியுரிமை சட்டம்னு போட்டுட்டு இருக்கீங்களே, உங்க குடியுரிமை என்ன? நீங்க எங்க இருந்து வந்தீங்க? டேய், என் பாட்டை 800 வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருக்கான். இந்த நாட்டு பூர்வ குடிகள் நாங்க, இஸ்லாமியர்னு சொல்லல, தாழ்த்தப்பட்டவர்கள், தலித்துகள், இப்படி எத்தனை மக்கள் இந்த, அதாவது இந்த இடையிலே ஒரு தொலைக்காட்சியில பாக்குறேன், சத்தியம்னு நினைக்கிறேன், விளம்பரம் அதிகமா அதுலதான் இப்ப பிரதமர் modi அவர்கள் வருது.
மேரா பாரத் மேரா பரிவார். அதாவது ஒரு வெறியோட ஒரு பிரதமர் பேசுறார். அதன் பொருள் என் பாரதம் என் குடும்பம். நாங்களும் சொல்றேன், அதே தொலைக்காட்சியில நீங்க ஒளிபரப்புவீங்க, ஹமாரா பாரத் ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார், ஹிந்து முஸ்லிம் சிக் ईसाई सब के शान इंडिया है महान, इंडिया महान, हमारा भारत सबका भारत, each for all, all for each, we the people of India. அதுதான் இந்துஸ்தான். இப்போ நீங்க கேள்வி கேளுங்க. கூட்டப்பட்டதின் நோக்கம் அவ்வளவுதான். என்ன கிள்ளுக்கறியா நினைச்சிட்டு இவனுக்கெல்லாம் ஏன்டா சீட்டு கொடுக்காதன்னு அவங்க ஏதோ பண்ண பாக்குறாங்க. டேய், உன்ன மாதிரி எங்க அப்பா 7.5 கோடி வந்தாலும் என் வளர்ச்சியவோ மக்கள் என் மேல இருக்க வச்சிருக்கிற அன்போ உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. நான் சாதாரணமான கிள்ளுக்கீரை ஏதோ எறும்பு மாதிரி நசுக்கிட்டு போனாலெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். வெட்ட வெட்ட தலைக்கிறேன்.
அதிமுகவுடனான அந்த பேச்சுவார்த்தை
அது ஆமையா, இன்னொரு இயக்கமும் பேசிக்கிட்டு இருக்கு. நாங்கள் கொடுத்த கடிதத்தின் பேரில் நிர்வாகிகள் கொண்டு போய் கொடுத்தாங்க, அதன் பேரில் அழைச்சாங்க. அதுதான் அது.
இல்ல, ஏற்கனவே உங்களுடைய கட்சி சார்பில் ஆரணி தொகுதியில போட்டியிடுறேன் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க.
அது உண்மைதான் ஐயா. நாங்கள் ஆரணியிலும் போட்டியிடுறோம், இங்கேயும் 5 தொகுதிகளில் போட்டியிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதற்கு வேலைகளை முடுக்கி விட்டுருக்கோம். எங்கள் பொருளாதார சக்திக்கு ஏற்று வேலைகள் நடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில அந்த குறிப்பிட்ட நாள் அவங்க அப்பாயின்மெண்ட் இருந்தது, போய் பார்த்தேன். இல்லை, நான் என்ன அதிமுகவில் நான் எத்தனை வருஷம் வேலை செஞ்சேன்னு அவங்களுக்கு தெரியுமா? எத்தனை போராட்டங்கள் எத்தனை பிரச்சாரங்கள்ல கலந்துருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. கிருஷ்ணகிரியில 92வது பொதுக்கூட்டம் அதிமுக பேசிட்டு இருக்கையில நான் திமுகவினால் அப்போது கைது செய்யப்பட்டேன். அசோக்குமார்ங்கிற ஒரு நீதிபதியால அந்த வழக்குல தான் நான் 11 வருடங்களுக்கு விடுதலை செய்யப்பட்டேன். சரித்திரம்லாம் தெரிஞ்சுக்குங்க முதல்ல. அம்மாவை 99 2000 ஆட்சியில உட்கார வைக்கிறதுல என்னுடைய ஒரு சிறிய பங்கு இருந்தது. அவங்க மகாராணி மாதிரி, அவங்கள போல ஒரு இரும்பு பெண்மணி உலகத்திலேயே இல்லை. அப்பேற்பட்டவங்களை எப்படி தீர்த்து கட்டினாங்க? யார் தீர்த்து கட்டினா? ஊடகங்கள் நீங்க தான் பதில் சொல்லணும். இதே இடத்துல இருந்து காலையில எந்திரிச்சு 5 மணிக்கு வாக்கிங் போவேன். 6 தடவை 7 தடவை அவங்கள பார்க்க அனுமதிக்கல. யார் தீர்த்து கட்டினா? ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அந்த ஸ்திரத்தன்மையை கொலைய வைக்கிறது, ஒரு முதல்வரை கொலை பண்ணிட்டு அதை சில்ல காசா சிதறுதங்க சிதற வைக்கிறது, அதன் பயனை அனுபவிக்கிறது, ஓட்டு வாங்காம எம்எல்ஏ 100 கோடி கொடுத்து வாங்குறது, இதெல்லாம் யார் செஞ்சிட்டு இருக்கா? அந்த ஜெயலலிதாங்கிற பெண்மணி இருந்திருந்தா, அவங்க இருந்திருந்தா நீ ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்க முடியாது, நீ நீட்டும் கொண்டு வந்திருக்க முடியாது, இந்த பணச்செல்லாமே கொண்டு வந்திருக்க முடியாது. இது நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இது உண்மையா இல்லையா? எல்லா திட்டமிட்ட மர்டர்னு போட்டு இதே இடத்துல இறந்த பிறகு நான் தான் முதல் முறையா குரல் கொடுத்து நீங்கெல்லாம் சாட்சி. அதுக்கு நான் சாதாரணமானவன் கிடையாது. நான் அதுக்கெல்லாம் வழக்கும் போட்டு ஒரே இடத்துல கடிதம் கேட்டு வச்சிருக்கேன் ரெடியா. நீ ஏன் சிசிடிவி எடுத்த, அங்க அவங்க வீட்டுல ஏன் எடுத்த, எந்த ஆம்புலன்ஸ்ல கொண்டு போன, எதுக்காக யாரையும் அலோவ் பண்ணல, சென்ட்ரல்ல இருந்து யார் வந்தா வந்து அப்பப்ப பார்த்துட்டு போயிட்டு போய் நியூஸ் கொடுத்துட்டு கடைசி தீர்த்து கட்டிட்டு போய் யாரு உதவி ஜனாதிபதி பதவி வாங்கினா எல்லாம் புட்டு புட்டு வைப்பேன், எவனையும் விட மாட்டேன். மேக்கப் போட்டு போயிட்டு அடுத்த ஆட்சி அமைக்க அதிகாரத்துக்கு கேட்கறதுக்காக யார் போய் நின்னா அந்த கவர்னர் அப்படின்னு மேக்கப்பை பார்த்துட்டு 2 நாள் காய்ச்ச வந்தாங்கன்னு இதே இடத்துல பேட்டி கொடுத்துருக்கேன். எல்லாம் எடுத்து பாருங்க. எந்த அந்த ஊடகம் என்னை சாதாரண ஒரு எறும்பா நினைச்சுக்க வேணாம். இந்த மண்ணின் மைந்தன்னா இந்த நாங்க எங்களது இந்திய ஜனநாயக புலிகள் இந்த இயக்கம் பேர் இயக்கமா உருவெடுக்கும். இந்தியாவை வார்த்தெடுப்போம் நாங்க. காமராசர் வழியில, கக்கன் வழியில், காந்தியின் வழியில், விவேகானந்தர் வழியில் நாங்க பயணிப்போம்.
வேற எந்தெந்த கட்சிகள்லாம் உங்கள்ட்ட பேசியிருக்காங்க சார்?
பேசுறாங்க, அதை உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பேசுறாங்க, பேசுவோம், வெற்றி பெறுவோம். உங்க வேறு ஒரு நபர் தான் கேட்கிறாங்க ஐயா.
இப்போ நீங்க வேலூர் தொகுதி சொன்னீங்க.
ஆமாய்யா, ஆமா, இப்ப நான் அங்கதான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன், போறேன். அதாவது நானும் அரசியல்ல ஊறி ஊறி அவர்கள் அழைப்பு எடுத்திருக்காங்க, நானும் சொல்லியிருக்கோம். ஒரு தொகுதி தர்றாங்க அல்லது 2 தர்றாங்க சில பேர், அது அடுத்து. ஆனா அதுக்காக நான் காத்திருந்தேன்னா காலம் ஓடி போயிடும். அதனால நாங்க போய் எங்க பிரச்சாரத்தை துவக்க போறோம்.
இல்ல, இப்ப அதிமுகவுல உங்களுக்கு வேலூர் தொகுதி ஒதுக்கப்படலைன்னா நீங்க சுயேட்சையா போட்டியிடுவீங்க?
ஆமா, இல்ல இல்ல இல்ல, அது அடுத்து நாங்க போய் மக்களை சந்திச்சு எங்களுடைய கோரிக்கைகளையும், அங்க பாலாறு தண்ணி பிரச்சனைகள் இருக்கு, இப்ப போயிட்டு வந்து 2 நாள் பரப்புறாங்க எல்லாத்தையும். அங்க உள்ள ஜமாத்தார், மற்ற மக்கள், தலித் மக்கள் எல்லாரும் சந்திச்ச வகையில காஞ்சி கிடக்குது அந்த பூமி, காஞ்சி கிடக்குது, சுத்தி மலைகள். அதை இயற்கையா நீர் வர வைக்கணும். 42க்கு 5க்கு மேல தடுப்பணைகளை கட்டிட்டாங்களாங்க.
ஆமா.
அவ்வளவு தடுப்பணைகளை கட்டிட்டா தண்ணி எப்படி இங்க இருந்து வரும்? இது அடுத்த கட்ட போராட்டங்கள். அங்க காஞ்சி கிடக்கிறதுனால நான் சவாலா எடுத்துக்கிட்டு அங்க போய் நிற்கிறேன். அவர்கள் கொடுத்தால் பார்த்துக்கலாம். அடுத்து நாங்க வர்க்க போராட்டத்தை முன்னெடுக்கணும். நான் சும்மா இருக்க முடியாது. நான் மக்களுக்கானவன். தேர்தல் முடிவு வரைக்கும் அங்க இங்க நாங்க பாயலாம் கொள்ளலாம். ஆனா என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி எந்த ஊடகமும் நினைக்க வேணாம், பார்த்துக்கலாம்.
திமுக உடனான பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு இருக்கு சார்?
ஆமையா, அவர்கள் ஆளுங்கட்சியினர்கள், அவர்களுக்கும் கடிதம் கொடுத்திருந்தோம். இன்று மாலைக்குள் நாளைக்குள் தெரிய வரலாம். எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை.
நீங்க எந்த அளவுக்கு உறுதியா இருக்கீங்க?
நாங்க எங்க உழைப்பை நம்புறோம், எங்க மக்களை நம்புறோம். அதுல நாங்க உறுதியா இருக்கிறோம். ஆமா,
சென்ற முறை வந்து வேலூர் தொகுதியில துரைமுருகன் அவரோட பையனை தான் நிப்பாட்டியிருந்தாங்க.
இம்முறையும் அவர்கள் தான் நிற்பதாக செய்தி கேட்கிறேன்.
இல்ல, அப்படி இல்ல, நீங்க அங்க பேச்சுவார்த்தை நடத்தினாலும் உங்களுக்கு வேலூர் தொகுதி கொடுக்க வாய்ப்பு இல்லை.
அதை பற்றி நாங்கள் கவலை இல்லை. அவர்களெல்லாம் ஆண்ட பெரும் மக்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள், மிகப்பெரிய மகா அஜானுபாகுவானவர்கள். நாங்கள் எளிமையானவர்கள். எளிமையான ஏழை வாழைகளின் குரலாக பாராளுமன்றத்திலே சென்று எங்களுடைய புகழையும் உரிமைகளையும் நிலைநாட்டுவோம். அதற்கான போராட்டமே என்னுடையது.
இந்த மாதிரியான ஒரு தொகுதியில போய் உங்களால வந்து ஓட்டு வாங்க முடியும் நினைக்கிறீங்க? நீங்களே சொல்றீங்க அதிகார வர்க்கம் ஆளும் வர்க்கம்.
பார்த்துக்கலாம். ஆமா ஆமா ஆமா. அப்படி காந்திஜி நினைச்சிருந்தாக்க சுதந்திரம் வாங்கியிருக்க முடியாது தானே? அண்ணா நினைச்சிருந்தா இவ்வளவு பெரிய சாதனையை பண்ணியிருக்க மாட்டார் தானே? அவங்களுக்கு இப்ப அண்ணா பெரியார் போட்ட இயக்கங்கள் இருக்கு, அவங்க பேரை வச்சுட்டு வந்துட்டாங்க, இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்காங்க. நான் அதை உடைச்சு நாளைக்கு சொல்லுவேன், மக்கள்கிட்ட எடுத்து இயம்புவேன் இல்லையா? மிகப்பெரிய ஆபத்தான ஒரு இதில் இருக்கு. நீங்க இவ்வளவு விவரமா என்ன கேள்வி கேட்கிறவங்க, இந்த ஓட்டு மிஷினை வந்து ஒளி இதை கொண்டு வராதுன்னு ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? யாருமே ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? இதை எத்தனை பேர் அப்போ ஊடகங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானதாகவும் என்ன சொல்றது, ஏன் அப்படி வாய்மூடி மௌனியாக இருக்கீங்க? ஐயா, ஒரு இது வந்தா தானா முன் வந்து சோமோட்டோ வழக்கு போடுறாங்க அமைச்சர் மேல, மக்கள் போராடுறாங்க. தொடர்ந்து அந்த மெஷினை வச்சு ஏமாத்தி ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிறவன் ஒன்னா நம்பர் ஏமாத்துக்காரன், ஒன்னா நம்பர் அயோக்கியன். உண்மைதானே? நீங்க மக்கள் ஒண்ணும் இல்லவா, பேப்பர்ல நடத்து, நாளைக்கே நடத்து, நடத்தி பாரு. அப்ப இவ்வளவு அடக்குமுறைகள் இருக்குமா? ஒருத்தன் காலில் விழுந்து கெஞ்சி கும்பிட்டு ஓட்டு கேட்பீங்கல்ல, ஒரு காலில் விழுவீங்கல்ல? இல்ல அப்ப ஏன் எல்லாம் வாய் முடிக்கிறீங்க நீங்க? இன்றும் நான் கேட்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கேன். ஓட்டு மிஷின் ஒரு டுபாக்கூர் ஏமாற்று வேலை, 420. அதை எடுத்துட்டு வாக்கு சீட்டுல தேர்தல் நடத்துன்னு போராடுறோம். எந்த நீதிபதி காதிலும் விழமாட்டேங்கிறது. இவர் சொன்னார் என்னோட சாதனை என்னன்னு. 4 வருஷம் முன்னாடி 5 லட்ச ரூபாய் செலவழிச்சு பல தடவை பிளைட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்து டெல்லியில நான் 14% அப்பியர் ஆகி ஆஜரானேன் இந்த ஓட்டு மிஷினை ஒழுங்கன்ட்டு. இங்க போராடினேன், அங்க போனாங்க, அங்க போனேன், தொடர்ந்து போனேன். 2 நிமிஷம் எழுதி வச்சிருந்தேன். நான் அப்பியர் ஆனேன். சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார், பேர் மறந்துட்டேன். 2 நிமிஷம் கேட்டார், டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் அப்படின்ட்டார். 2 பக்கம் பேசிக்கிட்டே இருந்தேன், 2 பக்கம் தூக்கிட்டு போக ஆள் வந்துட்டாங்க. வெளியில வந்து என்னங்க இதுன்னா, சார் நீங்க தான் இந்த கோர்ட்ல அதிக நேரம் பேசியிருக்கீங்க, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்கு, அவங்க ஏன் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க சார்? அப்புறம் என்ன, நீதிமன்றம் தானே இறுதி. நீதிமன்றமே இப்ப பாரு, இந்த நீதிபதி அவரை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். ஏன் போனார்? 1000 கேள்விகள் இருக்கு, இங்க எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். நான் அங்க மைக்கை பிடிச்சி என்னோட வாழை சொல்லட்டுவேன், வந்துருங்க. வேறு ஏதாவது?
ஒரு 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக பல பிரிவுகளா மாறி ஒரு பலவீனப்பட்டிருக்கு.
காரணம் என்ன? இப்பதானே சொன்னேன். யார் அது? யார் அந்த இரும்பு பெண்மணியை தீர்த்து கட்டினது? அது பச்சை படுகொலை தானே? யதார்த்தமான மரணமா? யதார்த்தமான மரணமா கேட்கிறேன். இன்னைக்கு இவ்வளவு ஜிஎஸ்டி, இவ்வளவு கொடுமை, இவ்வளவு எல்லாத்தையும் போட்டு வாட்டி வதக்கி மக்களை ஏழையா நாசம் பண்ணிட்டாலும் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரே ஒரு ஆறுதலா என்ன இருக்கு? அம்மா உணவகங்கள், அந்த மகாராணி போட்டு போனது. இன்னைக்கு மக்களுக்கு அதுதான் ஆறுதலா இருக்கு. அந்த இரும்பு பெண்மணியின் ஆட்சியை நான் இந்தியா முழுக்க கொண்டு வருவேன். இதை ஒரு சவாலாக நான் சொல்கிறேன். சமத்துவம் மிக்க ஒரு ஆட்சியாக அமைய நான் பாடுபடுவேன். எவனா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம். மேரா பாரத் மேரா பரிவார் நை, ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார்.
40 வருஷமா அரசியல் இருக்கேன்னு சொல்றீங்க, இன்னமும் ஒரு தலைவரா வந்து mansooralikhan வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்காரா?
தேவையில்லை. நான் தலைவன் நான் என்னைக்கு சொல்லிக்கிட்டதே இல்லை. நான் எளிமையானவனா வாழத்தான் விரும்புறேன். சாதாரணமா கடலை வாங்கி தின்னுக்கிட்டு ரோட்டோரம் நடந்து போவேன். எனக்கு எந்த விதமான பாதுகாப்போ இதுவோ எனக்கு தேவையில்லை. நீங்க அதை விளம்பரங்கள்னு சொன்னா, விளம்பரங்கள் இன்னைக்கு ஒரு பிரதமராக இருக்கிறவரு எத்தனை லட்சம் கோடிக்கு பத்திரிகைகளுக்கு கைவிட்டு தான் அது. எந்த டிவியை திறந்தாலும் விளம்பரம். நீ ஒழுங்கு வெங்காயமா நாட்டாண்டேன்னா உனக்கு எதுக்குடா விளம்பரம்? எதுக்கு விளம்பரம்? பாரத பிரதமரை கேட்கிறேன், அந்த ஆளுங்கட்சின்னு கேட்கிறேன். கூஜா தூக்குறதுக்கு பல்லாயிரக்கணக்கான டிவி வச்சிருக்கீங்க. எவன் அப்ப முட்டு காசு? எவங்க அப்ப முட்டு காசு? எதுக்கு இந்த விளம்பரம் பண்றீங்க? நீ ஒழுங்கு வெங்காயமா ஆட்சி ஆண்டாக்க அங்க இருந்து ஓட்டு போடுங்கன்னா போட போறாங்க. காகிதம் இல்ல படுத்துக்கிட்டு கேரளாவுல எம்பியா ஜெயிக்கலையா? ஜெயிக்கலையா? பசும்பொன் முத்துராமலிங்க ஜெயிக்கலையா?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் ஜெயிக்கலையா? வாருங்கள் ஐயா, இங்க உட்காருங்க. சார், வெக்கமான சூடு சொரணை இருந்தா சோத்தத்தான் திங்கிறீன்னா நீ இவிஎம் மிஷினை தூக்கி போட்டு சாதாரண எளிமையான வாக்குச்சீட்டுல நடத்து. எதுக்கு மெஷினு? யாருக்கு வேணும் மெஷினு? 6.5 லட்சம், 6.5 லட்சம், 1 2 இல்ல. இங்க பார், 6.5 லட்சம் மெஷின் ரிப்பேரா போச்சான். ஏண்டா அங்க ஒப்பன் தன்னான, அடே 6.5 லட்சம் மிஷின் ரிப்பேரா போகுதுன்னா நீ என்னடா அவுத்துக்கிட்டு என்ன மயிருக்கடா அந்த மிஷினை வாங்குற? ஏன்னா அத்தனை பிரிச்சு செட் பண்ணி குத்துறத குத்தி கேட்கறத கேட்கற மாதிரி பண்ணிட்டு பண்றதுக்கு தான். எங்க இருந்து வருதுன்னு தெரியுதா? எல்லாம் பேசாதீங்க பேசாதீங்க. நாங்க அந்த மிஷின் எங்க பதுக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியுதா? எங்க எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியுதா? 20 லட்சம் மிஷின் அச்சடிச்சு வச்சிருக்கான், வெளியில இருக்குங்கிறான். இந்த ஊடகங்கள் என்ன கேள்வி கேட்கறவங்க மாதிரி நிக்க வச்சு நாளைக்கு வராரு கேளுங்களேன். கையை ஆட்டிக்கிட்டு வராருல்ல, நான் பெரியார் அல்ல, அண்ணா அல்ல. அவங்க அன்னைக்கு அவ்வளோ உழைச்சி களைச்சி, என்னோட உழைப்புலாம் ஒன்றும் இல்லை. அறிஞர் அண்ணா அவ்வளோ எளிமையா வாழ்ந்தார், பெரியார் அவ்வளோ எளிமையா வாழ்ந்தார். தேர்தல் வேணாம் அப்படின்னார். ஆனா அவர் பேரை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஆட்சி ஆள்றவங்க அவர் வழியில் எளிமையாக இருக்கிறார்களா? எல்லோருக்கும் பதவிகளையும் பொறுப்புகளையும் உரிமைகளையும் பிரிச்சு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நான் பிரிச்சு பிரிச்சு பேசுவேன். கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று இல்லையா? அவங்க பிச்சை காசுன்னு சொல்லியிருக்காங்களா? தவறு. அப்படிலாம் சிரமப்படுத்தி பேசக்கூடாது தான். ஆனால் 1000 ரூபாய், 6000 ரூபாய், 500 ரூபாய் இது கொடுக்குறாங்க. அதை பாராட்டலான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் 45,000 கோடியா, 45,000மா மாதம் மாதம் வட்டி கட்டுறாங்க. அதுதான் ரொம்பவும் ஜீரணிக்க முடியாததாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் இந்திய ஜனநாயக புலிகளின் கொள்கை வந்து இந்த அயல் நாட்டு அந்நிய முதலீடு எல்லாத்தையும் தூக்கிடணும். இரும்பு கோட்டை மாதிரி ரஷ்ய புரட்சியிலான மாதிரி எல்லாத்தையும் மூடிட்டு இங்கே உற்பத்தியை பெருக்கணும், இங்கே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இவங்க சம்பாரித்து வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு எல்லாம் தெரியாதது அல்ல. அவங்களுக்கு பிச்சைன்னு சொன்னது குஷ்பு பிராட்டியார் செய்தது தவறு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு கொடுக்குறவன் கொடுக்குறான், வாங்குறவன் வாங்குறாங்க. இந்த நீ கொடு, 10,000 கொடு, 15 லட்சம் கொடுக்க சொன்ன மாதிரி கொடுங்க. ஐயா 95% பேர், 95% பேர் குஜராத்திகள் தான் கடன் வாங்கிட்டு காணா போயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க. பல லட்சம் கோடி, பல ஆயிரம் கோடி கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஸ்டேட் பேங்க் வங்கி தலைவர் சொல்றார். ரகுராம் ராஜன் சரித்திரம் விடுறார். modi அவர்களே, நீங்க RSS அலுவலகத்தில் கூட்டி பெருக்கிட்டு இருக்கீல, அப்பவே இந்தியா பாகிஸ்தானை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து அதுல இந்தியா ஜெயிச்சிருக்கு, நீங்க அப்ப பிறக்கவே இல்லை. இது போன்று அடுக்கிக்கிட்டே வர்ற ரகுராம் ராஜன் சாதாரண ஆள் இல்லை. நீங்க தான் 9 வருஷத்துல ஏதோ சாதனை பண்ற மாதிரி பீத்திக்கிறீங்களே. ஆதலினால் நான் என்று சபதமேற்கிறேன், பாஜக இங்கு கால் ஒன்றை விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். இன்றிலிருந்து என்னுடைய ஆயுதத்தை கையில் தூக்குவேன். சமநோக்கு, சமூக நல்லிணக்கம், இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம்.
அதிகமா கைப்பற்றிட்டு இருக்காங்க. எத்தனை நாள் ஆச்சு?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அற்புதமான கேள்வி.
இத்தனை நாள் இத்தனை நாள் வராதது இப்போ.
இத்தனை நாள் வராதது இல்ல. இந்த போதைப் பொருள் முக்கியமா சொல்ற கேட்டுக்கங்க, எல்லாம் குஜராத் துறைமுகத்திலிருந்து வருது. யார் கையில இருக்கு துறைமுகம்? தங்கமும் அந்த மாதிரி தான், தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதானி அம்பானி போர்ட்டுக்கு வருது. யாரு? ஏர்போர்ட்டு அவங்க கையில இருக்கு, துறைமுகம் அவங்க கையில இருக்கு. அங்க அவன் யார் வந்தாலும் சரி, இந்தா புடி, கொண்டு போ, வித்துக்க, பொழைச்சிக்க, எனக்கு கமிஷனை விட்டு போ, தமிழ்நாடா அவனைத்தான் ஒழிக்கணும், அங்க உள்ளவன் எல்லாம் அழிச்சு தள்ளு.
அப்படின்னு கொடுத்து விடுறான். வேற எங்க இருந்து வரும்? வேற எங்க இருந்து வருது சகோதரா? எங்க இருந்து வரும்? இந்த போதைப் பொருள் அனைத்தும் கொக்கைன், கஞ்சா கிஞ்சா எல்லாமே இப்ப 24,000 கோடிக்கு சூரத்துல கைப்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இப்படித்தான் ஆச்சு. சட்டம் யார் ஜாபர் சாதிக்கா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, தலையை வெட்டு. போதைப் பொருள் விற்கிறவன தலையை வெட்டு. 2 பேரை வெட்டி போடு, 4 பேரை வெட்டு, அடுத்து பண்ணுவானா பாரு. ஏதும் போதை மது இருக்கக்கூடாது, மதுவும் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டை ஒழிங்க, என்ன அதை பார்த்துக்கலாம். ஒரு எண்ணம். இந்த புத்தகங்கள்லாம் படிச்சு படிக்க ஆள் இல்லாம இருக்காங்க. படிப்பவங்களை அதிகமாக்கு, குடிப்பவங்களை குறை, முற்றிலுமா நீக்கு. அதைத்தான் நாங்க இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம். தமிழர்களை காப்பாற்றணும், மீனவர்களை காப்பாற்றணும். மிகப்பெரிய ஒரு ஆபத்துல நாடு இருக்கு. அதனால எனக்கு பயந்தே என்ன சேர்க்காம இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. நாங்க எங்களுடைய பயணம் தொடரும், போராட்டம் தொடரும். ஆமா, அதிமுக என்பது சாதாரண இயக்கம் இல்லை. திமுகவுக்கும் பாரம்பரியம் இருக்கு, எல்லாம் இருக்கு. பின்ன அதை கடத்திட்டு போறவங்க அதுக்கப்புறம் வந்தவங்க தனக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இது மூல வேறாக ஆணி வேறாக இந்த நாட்டை சீரழிச்சிட்டு இருக்கிறது, இந்த நாட்டை குட்டிச்சோறாக்கி கொண்டிருக்கிறது பாஜக என்ற இயக்கம். அதை நான் வேரோடும் வேரடி மண்ணோடும் வேரடி மண்ணோடும் எடுத்து வீசுவதற்காக நாங்கள் ஆயத்தமாகிவிட்டோம்.
இப்ப நீங்க பாஜகவை பத்தி பேசுறீங்க, அடுத்து உங்க மேல இடி ரைடு
தப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையா? வந்தா வரட்டும், இடி வரட்டும், விடி வரட்டும். இந்த வீடின்னு ஒரு வரும் தெரியுமா? அந்த காலத்துல இந்த பொம்பளைங்கிட்ட போனா தப்பா அதெல்லாம் தப்பா போட்டுறாதீங்கப்பா, ஆம்பளை மேலேயும் தப்பு இருக்குது. அந்த மாதிரி வீடி வந்து போய் அங்கங்க அரிசி அரி அரின்னு அரிச்சுக்கிட்டு 2 பக்கம் அரிச்சுக்கிட்டு இப்படியே டாக்டர்கிட்ட ஓடுவான். அவர் அதுலமும் சேவ்பால் என்னது சைபால், அது ஒரு டப்பியை வாங்கி யூஸ் பண்றவன் இருக்கான். அந்த கையிலேயே போட்டு பரோட்டா மறைச்சிட்டு இருக்கான், ரோடு போடுவான். அந்த மாதிரி பல இதுக்கு அந்த காலத்துல வீடி வந்தது, இந்த காலத்துல ஈடி வருது. அதே அவர்கள் ஆயுதத்துல ஒண்ணு. என் ஆபீஸ்க்கு வந்தா என் கக்கூசு பாத்ரூம்லாம் கிளீன் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா என் ஆபீஸ் 20 வருஷமா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் என்ன நிலையில இருக்கேன்னு தெரியும். சம்பாரிச்சதெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. ஐடி வரணும், வந்தா எனக்கு அடையப்பா ஞாபகப்படுத்துற 4 கோடி நாசமா போச்சுப்பா. நல்ல படம், நான் எடுத்து தயாரிச்ச அற்புதமான அருமையான படம் இந்த சரக்கு தான். அதை இவர்கள் வெளியிட விடாமல் தடுத்து விட்டார்கள். பார்த்துக்கலாம், எல்லாருக்கும் வழி இருக்கு. வீடி வீடி வரணும் கூடப்பா, நீ பாரு ஈடி வரணும்ப்பா, நீ வேற. அவன் மறந்து போயிருக்கிறான், தப்பு பண்ணாமே வீடி வர சொல்றேன்.
சார் அதே மாதிரி
நில்லுங்க நில்லுங்க. ஈடி ஆகா ஆகா, ஆமாம், இடி வந்து அனுப்புகிறாங்க, அப்புறம் நீதிபதியில் கிளப்பி விடுறாங்க.
பாத்ரூம் கழுவாரு.
சும்மா இருக்கிறவனே அந்த கேஸ் கொண்டா, அவன் எப்படி ஜெயிச்சான்னு பார், அது மறுபடியும் கொண்டா. இந்த எலெக்ஷனுக்கு ஏதாவது இவிஎம் மெஷினுக்கு ஏதாவது பண்ண மாட்டேங்கிறீங்களே, எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் தானே. இப்போ இருந்தாவது பண்ணுங்கப்பா, சொல்லுப்பா.
அதே மாதிரி எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசின ஒரு கட்சியாகட்டும், அவங்கள எதிர்த்து பேசின ஒரு கட்சியாகட்டும், ரெண்டு பேருமே ஒருத்தவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க, இன்னொருத்தர் போய் கட்சியவே இணைச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியுதப்பா, தெரியுதப்பா. கிளிய வளர்த்தி கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டே நாட்டாம அப்படிங்கிறியா? சரத்குமார் அவர்கள் ஒரு சக நடிகர், எனக்கு மூத்தவர். ஆமா, அப்புறம் நடுராத்திரியில ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலாம் சொல்லக்கூடாது, அது அவங்க பிரச்சனைப்பா. இப்ப நீங்க கேட்க வந்தது கேளுங்க. கொஞ்ச நேரம் சிரிக்கலான்னு சிரிச்சேன்.
அதுதான் சார், அப்படி வந்து சேர்ந்திருக்காங்க.
நாளைக்கு ஏன் கட்சின்னு சொல்லுவீங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்து. இப்ப நீங்களுமே ஒரு கட்சியை வந்து எதிர்த்து பேசுறீங்க, நாளைக்கு அந்த மாதிரி முடிவுகள் ஏதாவது எடுக்கப்படுமா?
ஆமா ஆமா ஆமா, இல்ல
இல்ல இப்ப எடுத்திருக்கிறவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அப்பா, அதுக்கு நான் ஆரம்பிக்காமே அழைச்சிட்டு போயிடுவேன்.
ஓகே, நன்றி.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.